நானே இப்படியெல்லாம் வருமா? அந்த மாதிரி காலங்கள்லாம் வருங்கிறார் சித்தர்கள் சொல்லுங்க. மனிதர்கள் வரும், அதனுடைய முன்னோட்டம் தான் அந்த காலத்தில் புராணம். ஸோ வந்து டைவெர்ட் ஆகிறது தான். ஒவ்வொரு ரேஸும் நம்ம மேலே படும் பொழுது நம்ம டைவெர்ட் ஆகிட்டே இருப்போம். இதில் பலாபலன்கள் நல்லா இருக்கும் பொழுது எல்லா ரேஸும் இப்போ வானசாஸ்திரங்கிறதெல்லாம் இன்றைக்கி நேரத்தில் எந்த காலத்துலேயே கண்டுபிடிச்சான். அதை தான் நம்ம இன்னும் செஞ்சிட்ருக்கோம், அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ எல்லாம் தான் ஒன்று தயாராகுது. அது என்னைக்கு எப்போ வேணாலும் வெடிக்கும். அவனே அவனுக்கு போட்டுக்கிற காலமெல்லாம் வந்துடும். அடுத்தவன் நாட்டுக்கு போய் போடுறான், அவனே அவனுக்கு போட்டுக்குவான். இதெல்லாம் நடக்கும். ஒவ்வொரு கிரகனுடைய ரேசஸும் நட்சத்திரங்க மூலியமாகவும் நிலா மூலியமாகவும் கூட நம்மளுக்கு வந்து அந்த இடத்துல கிடைக்கும். அதனால தான் பரிகாரத்துக்கு போகிறவங்க இரவிலும் அங்கே தங்கி இருந்து வாங்கிட்டு வரணுமா அந்த பவர். ஸோ அந்த ஒளிக்கதிர்கள் நம்ம மேலே படுது, அங்கே போனோடனே அந்த அந்த பவர் நம்மளுக்கு கிடைக்கிது. இது ஐதீகம். ஏன் அங்கே வழிபட போகிறீங்கன்னா அந்த ரேசஸ் நம்ம மேலே படும் பொழுது நம்மளுக்கு அந்த புத்து உணர்வு, அந்த தெளிவெல்லாம் கிடைக்கும். இப்போ ஒருத்தருக்கு வந்து சனி சரியில்லைப்பா, அந்த சனி பகவானை போய் திருநள்ளாறு போயிட்டு வாங்கங்கிறாங்க. நீங்கள் போகிறீங்க வர்றீங்க, அங்கே போகும்பொழுது அந்த ரேசஸ் கிடைக்குது. அது கிடைக்கும் பொழுது என்ன ஆகுன்னா ஒரு தெளிவு உங்களுக்குள்ளேயே கிடைக்குது. கடவுள் ஸ்ட்ரைட்டாக வந்து நல்லதில்லை, மனசாட்சி தான் கடவுள், உங்கள் எண்ணம் தான் கடவுள். அங்கே போனோன்னா நீங்கள் தெளிவாயிடுறீங்க, அப்போ இனிமேல் எல்லாம் நடக்கும், அதனால் சாமியை பார்த்துட்டோம், ஒரு திருப்தி வருதில்ல. அப்போ அந்த தெளிவு கிடைக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக் உங்கள் செயல்பாடுகள்லாம் நல்லதே செய்ய போகுது, அவ்வளோதான். ஸோ இதுதான் மாற்றம். கடவுள் நேராக வந்து உங்களுக்கு எதுவும் செய்யறதில்லை. கடவுளை நினைப்பதே வந்து உங்கள் மனசாட்சியோடு நீங்கள் மனசாட்சி பேசுவது தான் கடவுள். அப்போ நீங்களே ஒரு தெளிவு பண்ணிக்கிறீங்க, இது பண்ணலாம் பண்ணக்கூடாதுன்னு. தெளிவடையும் பொழுது நடந்தோடனே கடவுள் அனுகிரகம்னு சொல்கிறீங்க. அதுதான்
எந்த கிரகங்களுடைய மாற்றத்தால் இயற்கைக்கு அதிகமான பேராபத்து இருக்குது இருக்கிற கிரகங்கள்லேயே உங்களுக்கு தெரிஞ்சு?
இருக்கிற கிரகங்களையே இல்லை ரொம்ப பாதிப்பு என்பது வந்து ஃபஸ்ட்டு வந்து அட்டாக் வந்து சனி பகவான் தான். இந்த சுழற்சிக்கெல்லாம் வந்து ரொம்ப மெயினானவர் வந்து சனி பகவான் தான். அது ஆயுள்காரகன்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன புழு பூண்டுலேருந்து ஒரு பயிரிலிருந்து ஒரு பெரிய மனிதனிலிருந்து பெரிய யானை மிருகம் வரைக்குமே அதனுடைய உயிர்களை பாதுகாப்பதும் அழிப்பதும் சனி பகவான்ற கடவுள் தான். அந்த சனி பகவான் வந்து ரொம்ப பொறுமை இழந்துட்டாவே இந்த இயற்கை சீற்றங்கள் எல்லாமே வரும், எல்லாமே வரும். ஆனால் ஒன்று, அந்த வாயு புத்திரன் அப்படிங்கிற ஒரு காற்று, இந்த வாயுடைய புத்திரன் தான் ஆஞ்சநேயர். இந்த ஆஞ்சநேயருடைய பெரிய கிஃப்ட் என்ன தெரியுங்களா? சனி பகவான் வந்து யாருக்கும் வரம் கொடுத்ததே இல்லை.
சனி பகவான் ஒரே ஒரு ஆள் தான் வரம் கொடுத்தாரு, அவர் வந்து ஆஞ்சநேயர். ஏன்னா சனிக்கே பாடம் கப்பிச்சார், அதனால் வரம் வாங்கினார் சனீஸ்வரன். ஆஞ்சநேயருக்கு வரம் கொடுத்தார். நான் வந்து ஒவ்வொரு டெஸ்ட்டு வச்சுட்டே இருப்பேன். பூலோகத்தில் இருக்கிற மனிதன்லேருந்து பயிர்லேருந்து எதோ எல்லா உயிரும் டெஸ்ட்டு வச்சுக்கிட்டே இருப்பேன். வாத்தியார் மாதிரி தானே அவர். ஆனால் நான் சீரியஸாக ஒன்று பண்ணும் பொழுது உன்னுடைய பக்தனாக இருந்தால் அவனுக்கு பெரிய பனிஷ்மெண்ட் கொடுக்க மாட்டேன், உன்னுடைய பக்தனுக்கு நான் தீங்கு செய்யவே மாட்டேன்னு ஒரு வரம் கொடுத்துருந்தார். அதனால தான் என்னென்னா சனி அப்படின்னு எடுக்கும் பொழுது நீங்கள் வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு, பொதுவாகவே ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப சிறப்புமானது. அதனால் ஆஞ்சநேயர் பாரு எல்லா சாமிகளையும் பார்த்துருப்பீங்க, எல்லா கடவுளை பற்றி படிச்சிருப்பீங்க, ராகு கேது பாம்பு கீம்பெல்லாம் எல்லாம் படிச்சிருப்பீங்க. ஆனால் ஆஞ்சநேயர் மட்டும்தான் பறப்பார். ஏன் பறக்கிறாருன்னா கடவுளுடைய செயல்பாடு ஃப்யூச்சரில் மனிதனும் பறப்பானா, அந்த மாதிரி காலமெல்லாம் வருமா. அது நீங்கள் சயின்டிஃபிக்காக ஏதாவது ரெக்கையெல்லாம் கண்டுபிடிச்சி மெஷினெல்லாம் கண்டுபிடிச்சி பறப்பீங்களா, அது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் மனிதன் பறந்து போகும் காலமெல்லாம் வருமா. இப்போ நான் இங்கே இருக்கிறேன் நினச்சோன்னா ஜப்பான் பறந்து போயிடுவேன் நானே, இப்படியெல்லாம் வருமா. அந்த மாதிரி காலங்கள்லாம் வருங்கிறார் சித்தர்கள் சொல்லுங்க, மனிதன் பறக்கும் காலங்கள் வரும். அதனுடைய முன்னோட்டம் தான் அந்த காலத்தில் புராணங்கள் ஆஞ்சநேயர் சொல்லியிருந்தாங்க. ஸோ பறப்பீங்க. ஆனால் அந்த மாதிரி காலங்களில் வந்து அது வந்து மைனஸில் தான் முடியும், ரொம்ப ப்ளஸ்ஸில் முடியாது. பட் பறக்கிற காலங்கள்லாம் வரும். ஸோ அந்த காலங்களில் நீங்கள் பார்த்தா பிளாக் அண்ட் ஒயிட் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பறக்கும் தட்டுன்னு ஒன்று வச்சு பறந்து போயிட்டு படம் எடுத்தாங்க. இப்போ அந்த சிந்தனையெல்லாம் அந்த டைரக்டருக்கு எப்படி வந்தது, இதெல்லாம் ஏற்கனவே இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. அதனுடைய ரிப்பீட்டு தான் நம்ம. இப்போ நான் ஒரு கற்பனை பண்ணி ஒரு படம் எடுக்கிறேன்னா இந்த கற்பனை வந்து நடந்திருக்கலாம், கேள்விப்பட்டிருக்கலாம், படிச்சிருக்கலாம். இதையும் மீறி ஒரு கற்பனையில் ஒரு தாட்டு வரும். இது பூர்வ ஜென்மத்தில் நடந்ததோ இல்லை என்னோடய கற்பனைக்கு நடந்தது ஞாபகத்துக்கு வந்து எனக்கு கதையை எழுதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ரிப்பீட் வந்து எல்லாருக்குமே அந்த மைண்ட் செட் உண்டு, எல்லாருக்கும் அது கிடைக்கும். அது ஞாபகம் வச்சு பண்ணுறவங்க தான் இவங்கெல்லாம். அந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் நடந்தது நடக்க போவதெல்லாம் கொண்டு வந்து சேர்த்தவர் தான் சித்தர்கள். ஸோ அவருடைய வாக்கு என்றைக்குமே பலிக்கும்.
எந்த கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ளஸ்ஸாக வரும் சார்?
இல்லை, எல்லா கிரகங்களுமே ஒரு மனிதன் பிறக்கும் பொழுதே நீ இப்போ இதுக்காக தான் பிறந்த, இப்படி தான் பிறந்த, இப்படி தான் இருப்பேங்கிறது தலையெழுத்து. அதனால தான் ஜாதக குறிக்குங்கிறது. ஒரு மனிதன் பிறப்பது கிரக அமைப்பு பார்க்குறாங்க, அதை வச்சு ஜாதகம் கணிப்பாங்க. சூரிய உதயத்தை வச்சு தான் ஜாதகமே கணிப்பாங்க. இன்றைக்கி சூரிய உதயத்தை வச்சுட்டு ஜாதகத்தையே தப்பாக எழுதுறாங்க. நீங்கள் எல்லாம் சொல்லுவீங்க, அவன் எந்த ராசி அதே நட்சத்திரம், இவன் இப்படி இருக்கான், அவனை பார்த்தா அவன் அப்படி இருக்காம்பிங்க, இவன் பயங்கர வசதியாக இருக்கான், அவன் பிச்சை எடுத்துருக்காம்பிங்க. அதுக்கெல்லாம் ரீசன் இருக்குது. அவன் பிறக்கும்போது அவன் பிறந்தது சூரிய உதயம் எல்லாம் பார்த்தீங்கன்னா சென்னையிலேயே இருக்கும், அது 6:05க்காக இருக்கும். இந்த பிச்சை எடுக்கிறவன் பிறந்தது கல்கத்தாவில் இருக்கும், அங்கே சூரிய உதயமே வேறு, ராசியே மாறி இருக்கும். புரிஞ்சுதா? சும்மா ராசி ஈசின்னு ஒன்றா சொல்லிக்கிங்களே ஒழிய உதயம் பிறந்த தேதி டைமெல்லாம் சொல்லுவீங்க, பட் உதயம் நாளிகையெல்லாம் மாறுச்சுன்னா ஜாதகமே தப்பு. ஸோ இப்படிங்கிறதுக்குள்ளே இங்கே இருக்கிற நட்சத்திர பாதம் அந்த கட்டத்துக்கு போயிடும், அது தெரியாது. அதில் என்னென்னா நிறைய பேர் இப்போ வந்து ஜாதகத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, திருமணம், குழந்தை, இதுக்காக என்ன பண்ணுறாங்க, திருமணம் தான் மெயினாக பண்ணுறாங்க. எப்படின்னா ஜாதகத்தையும் வந்து நம்ம தவறாக யூஸ் பண்ணுறோம். அதெல்லாம் பெரிய கடல். நான் ஜாதகமெல்லாம் சொல்கிறேன்னா அதெல்லாம் கடுகளவு தான், அது பெரிய கடல் அது. ஸோ வந்து இந்த நீங்கள் கேட்ட மாதிரி இந்த ராசி இந்த கிரகங்கள் தான்றது அல்ல, எல்லா கிரகங்களும் நம்மளுக்கு அனுசரணையாக போகும். நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய மைண்ட் செட்டு மாற்றிக்கிட்டோம். ஒவ்வொரு ரேஸும் இப்போ நீங்கள் காலையில் ஒரு நாள் எந்திரிக்கிறீங்க, இன்றைக்கி எந்திரிக்கும் போது பிரிஸ்காக எந்திரிப்பீங்க, பா இன்றைக்கி எந்திரிச்சு அதை பண்ணிடுறியா சாதிக்கிறா, ஒரு மைண்ட் செட்டு. அதே ஒரு 4 நாள் கழிச்சு எந்திரிக்கும் போது இன்னைக்கு என்னப்பா இன்றைக்கி எந்திரிச்சு போய் என்ன பண்ண போகிறோம், ஒரே மாதிரி நிலைப்பாடு இருக்கா? இல்லை. எவ்ரி செகண்ட் உங்கள் மைண்ட் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கு தெரியுங்களா? இப்போ நானே இங்கே பேசிகிட்டு இருக்கும் பொழுது என்னுடைய இன்னொரு தாட்டு அந்த ஷூட்டிங் போகணுமே, அது அந்த கற்பனையும் ஓடிட்டுருக்கும். ஸோ வந்து டைவெர்ட் ஆகிறது தான். ஒவ்வொரு ரேஸும் நம்ம மேலே படும் பொழுது நம்ம டைவெர்ட் ஆகிட்டே இருப்போம். இதில் பலாபலன்கள் நல்லா இருக்கும் பொழுது, எல்லா ரேஸும் உங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும் பொழுது நீங்கள் நல்லதையே பண்ணிட்டு இருப்பீங்க, நீங்கள் நினச்சதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த அமைப்பு ஜாதகமெல்லாம் வந்து ரொம்ப இதுதான். இப்போ ஒரு அரசியல் பெரிய தலைவராக வர்றதும், ஒரு சினிமாவில் ஒருத்தர் சூப்பர் ஸ்டார் வர்றதும், ஒருத்தர் வாழ்க்கையில் இவன் பிச்சையே தான் எடுத்திருக்கணும் அப்படிங்கிறதும், ஒருத்தனுக்கு வீடு நலபலம் அமையிறதும், ஒருத்தனுக்கு அது இல்லாமையே போகிறதும் எல்லாமே அமைப்பு தான். இது வந்து நிறைய பேர் நம்ப மாட்டாங்க, கிண்டலுங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாது, அனுபவிச்சாதான் தெரியும். அதனால் வந்து ஒரு ஒரு சித்தர்கள் சொன்னதும் சரி, அந்த காலத்தில் புராணங்கள் சொன்ன விஷயங்களும் சரி, ஆன்மீகத்தில் சொல்ல எல்லா விஷயமுமே இயற்கையோடு ஒன்றி. இப்போ வானசாஸ்திரங்கிறதெல்லாம் இன்றைக்கி நேரத்தில் எந்த காலத்துலேயே கண்டுபிடிச்சிட்டான், அதை தான் நம்ம இன்னும் செஞ்சிட்ருக்கோம், அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ எல்லாமே மனிதன், அது சித்தர்களாக இருக்கலாம், சாதாரண மனுஷனாக அவன் சொல்லியிருப்பான், அனுபவ ரீதியாக சொல்லியிருப்பான், அதுதான் நடக்குது. ஸோ அதை வந்து நம்ம மாற்று கருத்தை எடுத்துக்கிட்டு நம்பாமல் இருக்கக்கூடாது, நம்பணும். எதுவுமே எந்த செயல்களும் உங்களை மீறி நடந்து கொண்டே இருக்கும். அதை கண்ட்ரோல் பண்ணுறதா நீங்கள், அதுதான் உங்கள் மைண்ட் செட்டு, அதுதான் மனசாட்சி, அதுதான் கடவுள்.
இத்தனை வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா சுனிதா வில்லியம்ஸுங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ராக்கெட்டில் போய் ரிசர்ச் பண்ணிட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஆனால் போயிட்டு ரொம்ப சீக்கிரம் வர வேண்டிய அவங்க பல நாட்களாக வந்து அதில் வந்து மாட்டிக்கிட்டு இருக்காங்க, தவிக்கிறாங்க. அவங்கள வந்து திரும்ப கொண்டு வரதுக்கு எவ்வளோ முயற்சிகள் நடக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாராத சில விளைவுகள்லாம் நடந்துக்கிட்டே இருக்குல்ல சார்.
ஆம்ஸ்ட்ராங் முதல் முதல்ல போனார், எது சந்திரன் மண்டலத்துக்கு போனாரா? அங்கே போய் இறங்க முடியாது, பறந்துகிட்டே இருக்கணும், புவியீர்ப்பு விசையெல்லாம் கிடையாது, எதுவுமே கிடையாது, வாழ முடியாதுன்ற எண்ணத்தில் வந்துட்டார். இது இப்போ எல்லாருக்கும் தெரியாது. நான் சொல்கிறது இப்போ 67லையா எப்போது சம்திங், நான் சொல்கிறது ஒரு 60-70 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை. அதுக்கப்புறம் எதுக்கு சும்மா சந்திரனுக்கு போயிட்டே இருக்கீங்க? அங்கே போனால் மிதக்கணும், கீழே நிற்கவே முடியாதுங்கிற ஒரு இடத்துல போய் நீ என்ன பண்ண போகிற?
ஆராய்ச்சி.
என்ன ஆராய்ச்சிங்க? எங்க ஏற்கனவே போனவனே அவன் சொல்லிட்டு அங்கே போனால் இருக்கவே முடியாதுன்னு. அப்புறம் சந்திர மண்டலத்திலேயே கிழக்க போய் இறங்க போகிறேன், மேற்க போய் இறங்க போகிறேன்னு உங்களுக்கு எதுக்குங்கிறேன். அந்த அமைப்பே இங்கே மனிதன் நிற்கவே முடியாதுமான்னு ஒன்று ஒன்று சொல்லிட்டார் ஆம்ஸ்ட்ராங். மறுபடியும் அங்கே போய் எதுக்கு போகிறீங்கன்னு நான் கேட்குறேன்.
சில நேரங்களில் தண்ணி இருக்குது, இது நம்ம வந்து ஃப்யூச்சரில்
இருக்குது இருக்குதுன்னு எனக்கு தெரிஞ்சு நான் பிறந்தது சொல்லிட்டு தாங்க இருக்காங்க. அங்கேருந்து ஒரு டம்ளர் தண்ணி கொண்டு வர சொல்லுங்கள் ப்ளீஸ். சும்மா ஏதாவது வெட்டி செலவு, வீண் செலவு. ஏதோ ஒரு நாட்டுக்காரன் காசு நிறைய வச்சுக்கான், அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான். காசே இல்லாத நாட்டுக்காரன் அதுக்கு போய் செலவு பண்ணுறது வேஸ்ட்டு. அந்த காசை ஏழைவாளிகளுக்கு கொடுத்துட்டு போகலாம். அப்போ ராக்கெட்டில் போய் முதக்கிறதுங்கிறது விதி. என்னத்துக்கு போய் நீ அங்கே முதக்கிற? சேட்டலைட்னு சொல்கிறீங்கல்ல, விஞ்ஞானம் சயின்ஸு. இந்த செல்ஃபோன் ஒன்று வந்ததில்ல, இது ப்ளஸ் ஆகுது, பயங்கர மைனஸ். இது எது கண்டுபிடிச்சாங்க? ஃபோன் பேச பிடிக்க. இப்போ அதுக்குள்ளே எல்லா விஷயம் வருது. அதாவது அபத்தமான விஷயம் அத்தனை வருது. யூடியூப்பு லொட்டுஸ் வருதா? இதை பூரா இளைஞர்கள் பட்டு கெட்டு குட்டிச்சவராக போய் கஞ்சா போதை எல்லாம் கெட்ட பழத்துக்கு அடிக்ட் ஆக ஆரம்பிச்சாங்க. ஸோ சயின்ஸ் மைனஸில் தான் போயிட்டுருக்கு. இளைஞர்களை வழி நடத்தவில்லை, தொய்வான பாதைக்கு தான் அழைச்சி போயிட்டுருக்கு. இதெல்லாம் சயின்ஸுடைய அழிவு. விஞ்ஞான வளர்ச்சி ஆகவே ஆகாது. மனிதனுடைய அழிவுக்குண்டான அடுத்தடுத்த முயற்சிகள் தான் இது. ஒரு விஞ்ஞானம் என்ன பண்ணுறீங்க? அந்த நாட்டுக்காரன் அணுகுண்டு தயாரிச்சிட்டான், இந்த நாட்டு அணுகுண்டான். மனித நேயம் உள்ளவன் ஒரு மனிதனை கொல்லணும்னு நினைப்பானா? அந்த நாட்டுக்காரன் இந்த நாட்டு மேலே குண்டு போடுறான் அப்படின்னா அவன் அப்போ மனித நேயம் இல்லையில்ல, அப்புறம் எது குண்டு கண்டுபிடிக்கணும்? எல்லாமே பேசி தீர்த்துக்கலாம்னு மீட்டிங் போடுவாங்க. இது பேசி தீர்க்கிறவங்க எது குண்டு தயாரிக்கிறீங்க?
நாட்டுடைய பாதுகாப்புக்காக.
இல்லை, நாட்டு பாதுகாப்பு தான் பேசி தீர்க்கலான்னு எல்லாரும் சொல்கிறாங்க சார். அதுக்கு ஒரு மீட்டிங் போடுறாங்கல்ல, பேசி தீர்க்க வேண்டியது தானே.
ஆமாம்,
ஒரு நாட்டை மீறி இன்னொரு நாட்டுக்காரன் எப்படி வந்து குண்டு போடுவான்? நீங்கள் எல்லாரும் போய் சேர்ந்து பேசுகிறீங்க, மீறி பண்ணுறான் அப்படின்னா அப்போ மனிதநேயம் போகுது.
உலக அரசியல்னு சொல்கிறாங்க அது.
அது என்ன? அதுக்கு மட்டும் பெரிய உலக அரசியல் தான் சார். உலக அரசியல் தலைவர்கள்லாம் சேர்ந்து தான் பேசுகிறாங்க. நம்ம வந்து நியாயமாக இருப்போம் அப்படின்னு பேசுகிறாங்கல்ல, எல்லாம் ஒற்றுமையாக இருப்போம், எல்லா நாடும் ஒற்று, எல்லா மனிதர்களும் சொல்கிறாங்கல்ல. அப்புறம் ஏன் குண்டு தயாரிக்கணும்னு கேட்குறேன். இப்போ குண்டு போடுறது யார்? அந்த கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டதை இன்னொரு கவர்மெண்ட் போடுறாங்க. அப்புறம் எதுக்கு ஒரு மீட்டிங்னு கேட்குறேன். அப்போ அதே அழிவு தான். அப்போ சயின்ஸ் படி அழிவை நோக்கி தான் ஒன்று தயாராகுது. அது என்னைக்கு எப்போ வேணாலும் வெடிக்கும். அவனே அவனுக்கு போட்டுக்கிற காலமெல்லாம் வந்துடும். அடுத்தவன் நாட்டுக்கு போய் போடுறான், அவனே அவனுக்கு போட்டுக்குவான். இதெல்லாம் நடக்கும்.
ஆனால் நீங்கள் சொல்கிறீங்களே சார், நம்மளை விட வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கிரகத்தில் இருக்கிறவர்கள் வந்து நம்மளோட ரொம்ப அட்வான்ஸாக இருக்காங்க அப்படின்றதெல்லாம் சொல்கிறாங்க. வேற்று கிரக மனிதர்கள் வந்து நம்மளை விட எத்தனையோ வருடத்துக்கு முன்னாடியே வந்து அவங்க அதெல்லாம் அடைஞ்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்களே சார். அப்போ மனுஷனுக்கு நம்மளும் இங்கே ரிசர்ச் மூலியமாக அடுத்த லெவலுக்கு போகணும்னு நினைப்பாங்களே சார்.